மிதுன ராசி அன்பர்களுக்கு எப்படி இருக்கும் இந்த சனி பயிற்சி அப்படின்னு பார்க்குறச்ச உங்கள் ராசிக்கு சூப்பராகவே இருக்குங்க. என்ன காரணம் பார்த்தீங்கன்னா, இது வரைக்கும் அங்கே இருக்கக்கூடிய, அதாவது எட்டாவது இடம் என்று சொல்லக்கூடிய அஷ்டமத்து சனியிலிருந்து இப்போ விலகிறாருங்க. அதாவது பாகிஸ்தானத்துக்கு போகிறாரு. ஸோ இந்த ரெண்டரை வருஷங்களை நீங்கள் அனுபவிக்காத ஒரு துன்பங்கள் இல்லைன்ற அளவிற்கு இது மாற்றி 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 கவலைகள் உங்களுக்கு வந்து கொண்டே தாங்க இருந்திருக்கும். இருப்பினும் இப்போ எப்படி இருக்குது அப்படின்னு பார்க்கறச்ச நிச்சயமாக நல்ல பலன்களை அவர் தருவாருங்க. என்ன என்ன காரணம்னு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், பாக்கியஸ்தானம் என்பது எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது ஒன்பதாவது இடத்தை குறிக்கக்கூடிய இடம். அந்த இடத்துல இப்போ சனி பகவான் போகிறாரு. அஷ்டமத்து சனி வேறு இப்போ மாறிடுச்சுனால சொல்லுவாங்க இல்லையா, அகப்பட்டவனுக்கு அஷ்டமத்து சனினால நிறைய பிரச்சனைகள் ரொம்ப ஏகப்பட்டது நீங்கள் ஃபேஸ் பண்ணியிருப்பீங்க. ஒரு சிலர் வந்து ஜெயில் கூட போயிட்டு வந்திருப்பாங்க. அந்த அளவுக்கெல்லாம் வந்து யாரோ செஞ்ச தப்பை வந்து நம்ம மேலே பழி போட்டக்கூடிய பழியை தாங்கக்கூடிய ஒரு இது, இதெல்லாம் நீங்கள் அனுபவிச்சனால யார் எப்படி என்று உணர்ந்து கொண்டு இந்த பாக்கியத்தில் வரக்கூடிய சனியை வைத்து நீங்கள் முன்னேறக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்குங்க. இந்த காலகட்டத்தில் என்ன மாதிரியான பூர்வீக சொத்துக்கள் கிடைக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா வெளிநாடு பயணங்கள் மேற்கொள்வீர்கள். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் வந்து இன்னும் எதிர்பார்த்த சில விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு கிடைப்பதற்கு அதிகமான வாய்ப்புகள் இருக்குங்க. பயன்படுத்திக்கிங்க. உங்களுடைய அதாவது தனாதிபதி என்று சொல்லக்கூடிய அந்த சந்திரன் நிலை இவங்களாம் வந்து மாறிக்கிட்டே தாங்க இருப்பாங்க. அந்த சனி மட்டும் பாருங்கள், ரெண்டரை வருஷம் பாகிஸ்தானத்தில் இருக்குங்க. ஸோ உங்களுக்கு வந்து எதெல்லாம் இழந்தீங்களோ அதெல்லாம் மீண்டும் பெறக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் இருக்குங்க. பயன்படுத்திக்கிங்க. நீங்கள் எந்த கடவுளை வணங்கினா நல்லாயிருக்கும், என்ன மாதிரியான பரிகாரங்களை செய்தால் ரொம்ப சிறப்பாக இருக்கும் அப்படின்னு பார்க்கும்போது இதே சனி பகவானையே நீங்கள் கும்பிடுங்க, ரொம்ப நல்லதாங்க நடக்கும். ஏன்னா அவர் உங்களுக்கு நட்பு வீடு. சரி, என்ன மாதிரி செய்யலாம், என்ன மாதிரியான பரிகாரங்கள் அப்படின்னு பார்க்குறச்ச நீங்கள் ரெகுலராக, அதாவது சனிக்கிழமை தோறும் எள் தீபம் ஏற்றி வருவது மிக நல்லது. அப்படி இல்லையா மாதத்துக்கு ஒரு முறையாவது உங்கள் நட்சத்திரத்தன்று, சரிங்களா, அதாவது மிதுன ராசியில் என்னென்ன நட்சத்திரம் இருக்குது, மிருகசீஷம், புனர்பூசம், திருவாதிரை, இந்த மூணு நட்சத்திரங்கள் இருக்கு இல்லையா. ஸோ வந்து மூன்று நட்சத்திரத்தில் இருக்கக்கூடியவர்கள் அந்த நட்சத்திரத்தில் சென்று சனி பகவானை தரிசிப்பது மிக விசேஷங்க. இவ்வாறு செய்து வாருங்கள், உங்களுக்கு பல மடங்கு நன்மைகள் நடக்கும். வாழ்த்துக்கள்.